Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும் கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை தானிய வகையை சேர்ந்தது. மேலும் கொண்டைக்கடலையில் பிரவுன், வெள்ளை என இரண்டு வகைகள் உள்ளன. அதில் பெரும்பாலும் நாம் பிரவுன் நிற கொண்டைக்கடலையை தான் அதிகம் பயன்படுத்துகின்றோம். மேலும் இந்த கொண்டைக்கடலையை தினமும் சாப்பிட்டு வந்தால் பழங்கள் மற்றும் காய்கறிகள் மூலம் கிடைக்கும் சத்துக்களை பெறலாம். பிரவுன் நிற கொண்டைக்கடலையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் அவை உடல் எடை குறைய உதவும். கொண்டைக்கடலையில் கொழுப்புச்சத்து குறைந்து நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு சீராக பராமரிக்கப்படும். எனவே வாரம் ஒரு முறையாவது கொண்டைக்கடலையை வேக வைத்து சாப்பிட்டு வந்தால் நல்ல மாற்றம் தெரியும். பிரவுன் நிற கொண்டைக்கடலையில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் அவை இரத்த அணுக்களின் அளவை அதிகரித்து இரத்த சோகை வரும் வாய்ப்பை தடுத்து உடலில் எனர்ஜியை அதிகரிக்கும். மேலும் இதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட், வைட்டமின்கள், இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் நிறைந்திருப்பதால் அது கருப்பை குழாயில் பிரச்சனை ஏற்படுவதையும் இரத்த சோகை பிரச்சனையையும் தடுக்கும். கடுமையான வெயிலில் வேலை செய்பவர்கள் தினமும் கொண்டைக்கடலையை வேக வைத்து சாப்பிட்டு வந்தால் வயிறு நிறைவதோடு நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்கும். மேலும் உடலுக்கு சக்தியை கொடுக்கும். செரிமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் தினமும் இரவில் பிரவுன் நிற கொண்டைக்கடலையை ஊற வைத்து மறுநாள் காலையில் அதனை சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனைகள் நீங்கிவிடும். மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் இரவில் ஊற வைத்த கொண்டைக்கடலையை பச்சையாக சாப்பிடுவதோடு அந்த நீரை குடித்து வந்தால் மலச்சிக்கல் நீங்கும்.